கட்சிக்காக அங்கே மாவட்டத்தில் நிறைய இடங்கள்ல மாவட்டத்தில் வாங்கி போட்ட அத்தனை சொத்தும் கட்சி பேரில் இருக்குது. தான் பேர்லையோ தான் குடும்ப உறவினர் பேர்லையோ அத்தனை பேரும் வறுமையில தான் இருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் அந்த அம்மா வறுமையிலேருந்து தான் போச்சு அவங்க அம்மா. இவர் கடைசி வரைக்கும் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான் வச்சுக்கிட்டு இருந்தார். இன்னும் சொல்ல போனாக்கா வைரவன் அனுப்பி கட்சியிலேருந்து நிதியை கட்சி ஆஃபீஸுக்கு போயிட்டு காசு வாங்கிட்டு வா, சமையல் இந்த வாரத்துக்கான காசு கட்சி கொடுக்கும். இப்படி இருந்த மனிதரை போய் அவர் லக்ஸூரியா இருந்தாருன்னு சொல்றது எவ்வளவு பெரிய அபத்தம். அப்புறம் விமர்சனம் பண்ணுவாங்களா இல்லையா அந்த மாதிரி ஆளுங்களை? அவரே சொல்றாரு, என்னெல்லாம் கண்ட மாதிரி திட்டுவாங்க இதை சொன்னாக்க, இன்னும் இந்த மாதிரிலாம் பொய்யை சொன்னா திட்டுவாங்க தானே சொல்லு. உன் சொந்த அண்ணன் இப்படி சொல்லி போயிருக்கிறார். நாங்கள் அளவுக்கு அதிகமாக இந்த பெருந்தலைவர் காமராஜரை மட்டமாலாம் விமர்சனம் பண்ணிட்டோம். இவ்வளோ பெரிய அறி அறிவாளி, இவ்வளோ ஆங்கில புலமை இருந்திருக்கு, எல்லா மொழியும் தெரிந்தவர் இருக்கிறார். எப்படி தெரியும்னா சிறையில் ஒன்பது ஆண்டுகள் இருக்கிறார். அப்போ எல்லா சுதந்திர போராட்ட தியாகி பெருந்தலைவர்கள்லாம் சிறையில் இருக்கிறாங்க. அப்போ கன்னட மொழியை கற்றுக்கிட்டாரு, தெலுங்கு மொழியை கற்றுக்கிட்டாரு, மலையாள மொழியை கற்றுக்கிட்டாரு, இந்தியை கற்றுக்கிட்டாரு. டெல்லியில் போனால் கால் மேலே கால் போட்டுட்டு இந்தியில நேரு, இந்திரா காந்தி எல்லாம் சமமாக உட்காந்து பேசின ஒரு மாமனிதர். ஒன்றுமே எடுத்துட்டு போகல, ஏதாவது ஒரு சொத்து இருந்திருக்கும்ல. அவர் லக்ஸுரி வாழ்க்கைன்னு அவருக்கு தேவை, அன்னைக்கு தேவை என்னவோ அதை சாப்பிட்டுட்டு வாழ்ந்துருக்கிறார். அப்புறம் இதில் என்ன ஆடம்பரம் இருந்திருக்குது?